வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி வந்து நான் உங்ககிட்ட என்ன சொல்ல போகிறேன்னா, உங்கள் மனநலத்துக்கு ஒரு விஷயம் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்ல போகிறேன். ரீசெண்டாக சமீபத்தில் நான் வந்து ஒரு ஜூம் மீட்டிங் மூலமாக, இன்டர்நெட் மூலமாக வந்து என்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். அதாவது நான் பதினொன்று பன்னெண்டாவது படிக்கும்போது மீட் பண்ணவங்கெல்லாம் சில பேர்லாம் வந்து அதுக்கப்புறம் நான் இன்னும் பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன், அதாவது ரொம்ப வருஷம் கழிச்சு. ஸோ அதெல்லாம் அவங்க அந்த மாதிரி பார்க்கும்போது, அவங்க குரலை கேட்கும்போது, பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எதனாலன்னு கூட என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, என்னால் எதனாலன்னு கூட தெரியல. ஆனால் அவங்களெல்லாம் பார்க்கும்போது, பேசும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஒரு மன நிம்மதி இருந்தது. அதனால் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா உங்களை நண்பர்களோட, உறவினர்களோட, ரொம்ப வருஷம் ஆயிருந்தா கூட நீங்கள் சின்ன வயசில் பார்த்தவங்களோட உங்களால் கனெக்ட் பண்ண முடியும்னா பண்ணுங்கள். உங்கள் மனநலத்துக்கு நல்லது. வணக்கம்.